அன்பிற்கினிய வேளாண் பெருமக்களினுடைய பணிவான கவனத்திற்கு, வேளாண்மைத்துறை மற்றும் தோட்டக்கலைத்துறையின் சார்பாக தற்பொழுது நமது வட்டாரத்திலே வேளாண் விளைநிலங்களுடைய பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த வேளாண் விளைநிலங்களுடைய பதிவு வேளாண் அடுக்குக செயலி என்கின்ற ஒரு செயலியில் தரவு உள்ளீடாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எனவே வட்டாரத்தில் உள்ள அனைத்து வேளாண் பெருமக்களும் மூன்று விதமான எளிய ஆவணங்களை தாக்கல் செய்வதன் மூலம் இந்த வேளாண் விளைநிலங்களுடைய விவரங்களை செயலிலே உள்ளீடு செய்வதற்கான ஏற்பாடுகள் முகாம் அடிப்படையிலே நடைபெற்று வருகிறது. தேவைப்படும் ஆவணங்கள்: ஒன்று, விவசாயினுடைய ஆதார் அட்டை. இரண்டு, அந்த ஆதார் அட்டையினுடன் இணைக்கப்பட்டுள்ள கைபேசி எண். மூன்று, நில ஆவணங்களுக்குரிய விவரங்கள். இந்த மூன்று எளிய ஆவணங்களை நீங்கள் வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை அலுவலரை தொடர்பு கொண்டு உங்களுடைய வருவாய் கிராமத்திலேயே நடக்கக்கூடிய முகாமிலும் நீங்கள் கலந்து கொண்டு பயன்பெறலாம். அல்லது உங்கள் பகுதியிலே செயல்படக்கூடிய அனைத்து பொது சேவை நிறுவனங்கள், பொது சேவை மையங்களிலே இந்த பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எனவே இந்த பொது சேவை மையங்களிலும் நீங்கள் சென்று இந்த வேளாண் உள்ளீட்டு பணியினை மேற்கொள்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த வேளாண் விளைநிலங்களுடைய விவரங்களை செயலியில் உள்ளீடு செய்யும் பொழுது விவசாயிகளுக்கென தனியான ஒரு அடையாள எண் வழங்கப்படும். இந்த அடையாள எண்ணை பயன்படுத்தி வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை போன்ற இருபத்தி நான்கு வகையான துறைகளிலே அரசு நலத்திட்டங்களை பெற்றுச் செல்வதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும். இதை தவிர்த்து பிஎம் கிசான் நிதியை பெறுவதற்கு இது ஒரு முக்கியமான ஆதாரமாக கருதப்படும். அதே போல பயிர் காப்பீடு திட்டம், பேரிடர் காலத்திலே கிடைக்கக்கூடிய நிவாரண நிதிகள் போன்ற அனைத்துமே இந்த வேளாண் செயலியினுடைய பதிவெண்கள் அடிப்படையிலே வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. எனவே உடனடியாக வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வேளாண் பெருமக்களும் வேளாண் விரிவாக்க மையங்களில் நடைபெறக்கூடிய முகாமிலோ அல்லது உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய பொது சேவை மையங்களிலோ அல்லது வருவாய் கிராமங்களிலே நடைபெறக்கூடிய இந்த முகாமிலோ கலந்து கொண்டு உங்களுடைய விவரங்களை பதிவு செய்து உரிய தனி அடையாள எண்ணை பெற்று பயன்பெறுமாறு வட்டாரத்தினுடைய வேளாண்மை உதவி இயக்குநர் மற்றும் தோட்டக்கலை உதவி இயக்குநர்கள் அன்புடன் அழைக்கின்றார்கள். இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ள அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி.